Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிசைநல்லூருக்கு வந்திருக்கோம். இது வந்து அருள்மிகு சதுர்கால பைரவருடைய ஸ்தலமாக விளங்குது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அருள்மிகு சிவயோகநாதர் சிவபெருமானாக இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறாரு. ஸோ இப்போ இந்த கோவில் நம்ம போயிட்டு சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னன்றதை பார்க்கலாம். அதே போல் இந்த கோவில் நடைத்திறப்பு எத்தனை மணிக்கு கோயில் நட திறக்கிறாங்க, எப்போ நட சாத்துறாங்க அப்படின்றத மொத்தத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க, let's go.
இந்த கோவிலுடைய தனி சிறப்புன்னு நம்ம பார்க்கும்போது நந்தி பகவானுக்கு அடுத்ததுதான் இங்க கொடிமரமே அமைஞ்சிருக்கு. அம்மன் சன்னதிக்கு எதிரே அமைந்திருக்கிறது பாத்தீங்கன்னா சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கடிகாரத்தை பார்க்க முடியாது. அந்த கடிகாரத்துக்கு மேல ஒரு ஆணி மாதிரி அடிச்சிருக்காங்க பாருங்க. சோ சூரிய ஒளி அது மேல விழும்போது அந்த ஆணி மேல இருக்கக்கூடிய நிழல் அந்த வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா, அது மேல விழும். சோ அப்படி அந்த ஆணியோடைய நிழல் வந்து அந்த வெள்ளையா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க இல்லையா, அது மேல விழும்போது அதை பார்த்து நம் நேரத்தை கணிக்க முடியும் அப்படின்றாங்க. ஒரு அற்புதமான ஒரு கடிகாரம், எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஒரு அற்புதமான கடிகாரத்தை நம்ம பார்த்திருக்கோம். இக்கோவில்ல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சதுர்கால பைரவர், அதாவது இங்க இருக்கக்கூடிய ஸ்தலத்துல நான்கு பைரவர்கள் நம்ம இங்க தரிசனம் பண்ண முடியும். இந்த நான்கு பைரவரும் பாத்தீங்கன்னா நான்கு யுகத்துல இருந்த பைரவராக கருதப்படுது. ஒரு விசேஷமான ஒரு பைரவ ஸ்தலம்.
இங்க வந்து பைரவரை தரிசனம் பண்ணுங்க. இக்கோவிலுடைய இன்னொரு சிறப்பு நம்ம பார்க்கும்போது பெண் பாவங்கள் நீங்கக்கூடிய ஸ்தலமாக இஸ்தலம் விளங்குகிறது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பெண் பாவம் இங்கு நிவர்த்தியாகும் அப்படின்றது ஐதீகம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே அருள்மிகு சிவயோகிநாதர் சிவபெருமான தரிசனம் முடித்தோம். இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் சிறப்புகளையும் இக்கோவில் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
கலியுகத்தில் சிவயோகீஸ்வரர் என அறியப்படும் இஸ்தலம் ரிஷபக்காரர்கள், ரிஷப நகரத்தில் உள்ளவர்கள் தரிசிக்க மிக முக்கியமான ஸ்தலமாக விளங்குகிறது. இஸ்தலத்தில் இங்கிருக்கும் ஈசனுக்கு சிவயோகிநாதர் என பெயர் வர காரணம் என்னன்றது இப்ப பார்க்கலாம். விஷ்ணு சர்மா என்ற யோகி தன் ஐந்து சகோதரருடன் சேர்ந்து கடம் தவம் புரிந்து உள்ளார். இவர்களின் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த ஈசன் யோகி வடிவில் காட்சி அளிக்கிறார். இவர்களுக்கு ஆறு யோகிகளுக்கும் ஒரு யோகி நிலையில காட்சி அளித்தது மட்டும் இல்லாம இவர்களுடன் சேர்ந்து யோகி நிலையில் லிங்க திருமேனியில் ஐக்கியமானதால் இங்கு இருக்கும் ஈசனுக்கு சிவயோகிநாதர் என்று பெயர் வர காரணமாக அமைந்தது. இக்கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு சிவயோகிநாதர் என்ற பெயர் வரதுக்கான காரணம் இதுதான். தாயார் ஸ்ரீ சவுந்தர நாயகியாக இங்கு அருள்பாவிக்கிறார். இவ்வூரில் வாழ்ந்த செல்வந்தர் ஒருவர் மக்களுக்கு தீராத கொடுமைகளும் பாவங்களும் செய்து வந்தார். அவருடைய ஆயுள் முடிவுக்கு வரவே யமதர்மன் உயிரெடுக்க வந்திருக்கிறார். இதை அறிந்து கொண்ட செல்வந்தர் சிவயோகிநாதா சிவயோகிநாதா என ஈசனை அழைத்தபடி ஓடி வந்திருக்கிறார். இதை கேட்ட சிவயோகிநாதர் நந்தி பகவானை இன்னவென்று என பாரு என்று சொல்லியிருக்கிறார். நந்தி பகவானோ அவரை திரும்ப பார்த்த அடுத்த கணமே செல்வந்தருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கியது.
இக்கோவில்ல நந்தி பகவானை நீங்க பார்க்கும்போது வடக்கு பக்கமா திரும்பி இருப்பாரு. அதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். செல்வந்தரை காப்பாற்ற எண்ணிய சிவபெருமான் நந்தீஸ்வரர் ரிஷபந்தரை யமதர்ம ராஜாவிடம் சண்டையிட அனுப்பினார். யமதர்ம ராஜாவுக்கும் ரிஷபந்தருக்கும் கடும் சண்டை ஏற்பட்டது. அதில் ரிஷபந்தரை ஈடு கொடுக்க முடியாமல் சிவனை நோக்கி வணங்கினார் யமதர்மராஜா. இதனை கண்ட சிவபெருமான் ரிஷபந்தரை இடம் கூறினார், யமதர்மராஜாவை விட்டுவிடுங்கள் என்றார். சண்டையில் யமதர்மராஜாவை நந்தி பகவானான ரிஷபம் முந்தியதனால் ரிஷபராசக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஸ்தலமாக விளங்குகிறது. ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் எத்தனை வயது ஆகிறதோ அத்தனை நெய் தீபம் விளக்கை ஏற்றி ஆலயத்தில் சுற்றி வந்து நந்தி பகவானை வழிபட்டால் நீண்ட ஆயுள் பலம் கூடும் என்று நம்புகிறார்கள். அது மட்டும் இல்ல, இழந்த செல்வமும் திரும்பவும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையா இருக்கு. இப்போ நம்ம ஸ்ரீ சௌந்தர நாயகி இந்த சன்னதிக்கு முன்னாடி ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கு உங்களால பார்க்க முடியுது. இது இன்னைக்கு நேத்தி ஓவியம் இல்ல, மிக பழமை வாய்ந்த ஓவியம். அது மட்டும் இல்ல, இது மூலிகையை கொண்டு தீட்டப்பட்ட ஓவியம். ஒரு அற்புதமான ஓவியம். வாங்க பார்க்கலாம். என்ன ஒரு அற்புதமா ஒரு மூலிகையில இந்த கலர் கொண்டு வந்திருக்காங்கன்றத பாருங்க, ஆச்சரியமா இருக்கு.
இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறும் சிறப்புகளும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. பார்த்தா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம்.
அகல் டிராவல்ஸ் மூலியமாக தான் நான் கேப் எடுத்திருக்கோம். நீங்களும் அவங்க மூலியமா கேப் எடுத்து கும்பகோணத்தை நிம்மதியாக சுற்றி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கும்பகோணத்தை நிம்மதியாக சுற்றி பாருங்க.
அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.